ஒரு பத்து மணி இருக்கும் ஒரு காலையில் போகல மேடம் ஒரு நாய் முதல் மாடி வரைக்கும் ஏறி வந்து நிற்கிது தலை இல்லை கண் இல்லை ஆனால் ரெகுலராக ஏதோ போடுற நாய்கள் ஒன்றுன்னு மட்டும் தெரியுது விசாரிச்சதுல நான் இருக்கிற வீட்டுக்கு ரெண்டு தெரு தள்ளி அதை ஒருத்தர் அடிச்சு போட்டிருக்காங்க முதல் மாடி வரைக்கும் ஏறி என்ன பார்க்குறக்கு நிற்குது இந்த அம்மாட்டா போனால் நம்மள காப்பாத்துவாங்க அப்படின்னு அப்துல் கலாம் சாருடைய கொள்கையை கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன் அவர் தவறுறாரு என்னுடைய பிறந்த நாள் அறிக்கை தவறுறாரு அப்ப நான் யோசிச்சேன் அதுக்கு வந்துட்டு ஒரு அர்த்தம் இருக்கு அவரை நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன் என்னுடைய பிறந்த நாள்ன்றது அப்ப என்னுடைய பிறப்புக்கு காரணம் என்னன்னா அவருடைய கொள்கைகளை ஃபாலோ பண்றதுக்கான ஒரு உந்துதலா இருக்கலாம் டூ தௌசண்ட் செவன்ல மிஸ் தமிழ்நாடு அப்புறம் டூ தௌசண்ட் டென்ல கண்ணழகி கூந்தலழகி பட்டம் இந்த மாதிரி அழகி போட்டி இதுல எல்லாம் ஜெயிச்சுட்டு இந்த பட்டம் எல்லாம் வாங்கிட்டா அடுத்தது எல்லாருடைய என்ட்ரியுமே சினிமா தான் இருக்கும் அந்த டைட்டில்க்கு நான் வந்துட்டு அப்ளை பண்ணதே ஒரு ஆக்சிடென்ட் நிறைய பேர் உதவி செய்வாங்க ஆனா அதுக்கு நன்கொடை வாங்குவாங்க ஆனா உங்களுடைய பயணத்துல இது வரைக்கும் நீங்க யார்கிட்டயும் நன்கொடையே வாங்கினது இல்ல அது எப்படி சாத்தியமாச்சு ஆனா இத சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் உண்மை அதுதான் நிறைய பேரு மிஸ்யூசிங்கா இந்த மாதிரி ட்ரஸ்ட ரன் பண்றேன் சொசைட்டிய ரன் பண்றேன்னு கண்கூடா பார்த்த மாதிரி பணம் வாங்கிடுறாங்க ஃபேக் பில்ஸ் ரெடி பண்றாங்க அவங்களுடைய அந்த பவுண்டேஷனை ட்ரஸ்ட வேற மாதிரியான மணி லாண்டரிங்க்கு யூஸ் பண்றாங்க கன்ஷூட்டெல்லாம் பார்த்துருங்க மாபியாஸ்லாம் நேரில் பார்த்துருக்கேன் ஆனா அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் இந்தியால நம்ம தமிழ்நாட்டுல அனுபவமும் இல்ல ரொம்ப சேஃபா நான் உணர்றேன் டானி நேயர்களுக்கு அன்பான வணக்கம் இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்காங்க ரொம்பவே ஸ்பெஷல் கெஸ்ட்னு சொல்லலாம் இவங்கள ஏன்னா தான் சொந்தமாக உழைச்சி சம்பாதிச்ச சுமார் நாலு கோடி ரூபாவை ஏழை மக்களுக்காக அப்படியே உதவிக்கு கொடுத்துருக்காங்க சின்ன வயசாக இருந்தாலும் ரொம்பவே ப்ராட் மைண்ட் அவங்க தான் ஷீபா லூதஸ் ஹலோ வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நீங்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன்ப்பா எப்படி இந்த சமூக சேவை இதுல வந்துட்டு ஆர்வம் எப்படி வந்தது ஏதாவது தாக்கம் இருந்ததா சின்ன வயசுல மறக்க முடியாத நிகழ்வுன்னு ஏதாவது இருந்துதா இந்த துறைக்கு வர்றதுக்கு டேர்னிங் பாயிண்ட்னு சில சம்பவங்கள் இருக்கு பட் அது சின்ன வயசுல இல்லை சின்ன வயசுல இருந்தால் நமக்கு என்னன்னா நிறைய என்சிசியில கான்ட்ரிபியூட் பண்ணணும் அந்த மாதிரியான அதாவது என்விரான்மெண்டல் சர்வீசஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன இன்ட்ரெஸ்ட் தான் பட் அது ஆம்பிஷனாக அது முளைச்சிச்சானே எனக்கு தெரியாது பட் காலேஜ் டைம்ல ஒரு சம்பவம் நடந்தது மேடம் நான் ரொம்ப கோர் பெட் லவர் ஓகே எந்த அளவுக்கு பெட் லவர்னா நான் டாக்ஸ் கேட்ஸ் நான் பிறக்கும்போது தொட்டில நான் இருக்கேன்னா நான் குழந்தையா இருப்பேன் என்ன சுத்தியோ அவ்வளவு பூனை குட்டிய அந்த மாதிரி நான் வளர்ந்ததே பாத்தீங்கன்னா அந்த பெட்ஸ்டா அந்த மாதிரி இருந்தது அந்த மாதிரியே இருந்தது அதுவும் நாங்க எங்க ஊர் சைடுலாம் நான் வளர்ந்ததே கோழி ஆடு மாடு அந்த மாதிரி தான் ஆஹ் இருந்தது காலேஜ் டைமில் என்ன நடந்தது அப்படின்னா ஒரு இடத்துல நாங்கள் ஸ்டே பண்ணிட்டு தான் நாங்கள் இருக்கோம் டேஸ் போயிட்டு போயிட்டுருக்கோம் ரெகுலராக ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நம்ம நிறைய ஃபுட்டெல்லாம் போடுவோம் அந்த மாதிரி ரெகுலராக ஒரு பத்து பதினஞ்சு டாக்ஸ்கிட்ட க்ளோஸ் ஆன இது ரொம்ப சில்லியாக இருக்கும் ஆனால் என் மனசை ரொம்ப பாதித்த ஒரு விஷயம் அடிக்கடி என்ன பண்ணுவோம்னா அப்போவே அந்த ஏஜ்லேயே நம்ம வந்துட்டு இந்த வெட்டினரி டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து ஸ்டே இன்ஜெக்ஷன்ஸ் போடுறது ராபிஸ் இன்ஜெக்ஷன்ஸ் போடுறது ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி நம்ம அதே இடத்துல விடுவோம் டாக்டர் அந்த மாதிரிலாம் பெட்ஸ் எனக்கு சோஷியல் சர்வீஸ் இப்படி தான் ஆரம்பிச்சிது மனிதர்கள் சர்வீஸ்ன்றதோட இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ் இல்ல ஸ்டே ஆனிமல் அப்படிதான் எனக்கு வந்துட்டு ஆரம்பிச்சது எனக்கு ஞாபகம் இருந்த பட்சத்துல ஒரு நாள் சம்பவம் என்னன்னா நான் ஸ்டே பண்ணிட்டு இருக்கிறது முதல் மாடி ஒரு பத்து மணி இருக்கும் ஒரு காலையில போல மேடம் ஒரு நாய் முதல் மாடி வரைக்கும் ஏறி வந்து நிக்குது பாதி தலை இல்ல கண் ஆனா ரெகுலரா ஏதோ போடுற நாய்கள் மட்டும் தெரியுது விசாரிச்சதுல நான் இருக்கிற வீட்டுக்கு ரெண்டு தெரு தள்ளி அதை ஒருத்தர் அடிச்சு போட்டிருக்காங்க அங்க இருந்து நடக்க முடியாத அந்த ஜீவன் நொண்டி நொண்டி வந்து என்ன தேடி முதல் மாடி வரைக்கும் ஏறி என்ன பாக்குறதுக்கு நிக்குது அது மனசுல வந்துட்டு என்னன்னா ஒரே ஒரு அஹ் எதிர்பார்ப்பு இந்த அம்மாட்டா போனா நம்மள காப்பாத்துவாங்க அப்படின்னு வர்றவள்ள எவ்வளவோ பேர் இருந்திருப்பாங்க எவ்வளவோ பேர் ஏதோ பண்ணிருப்பாங்க அது எங்கிட்டுதான் வந்தது அத பாக்குறதுக்கு அப்படியே புழு பூத்தா மாதிரி கண்ணு இல்ல மேடம் ஒருத்த சைடு தலை மண்டையே போயிருந்தது

ஏன்னா அப்போ என்னால் அவ்வளவுதான் முடிஞ்சது பெருசாக எதுவுமே பண்ண முடியல அப்போ நான் ஒன்றையும் நான் ஆசைப்பட்டது என்னென்னா பெட் மொபைல் கிளினிக்குன்னு ஒன்று எல்லாரும் வந்துட்டு பெருசாக என்ஜினியர் ஆகணும் அது இதெல்லாம் சொல்லுவாங்க நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தாலும் நார்மலே இன்ஜினியரிங் வேலை டெக்னாலஜி தான் போவோன்னு எனக்கு தெரியும் ஆனால் எனக்கு ஆம்பிஷன் என்னன்னா ஒரு பெட் மொபைல் கிளினிக் ஒரு வண்டி நம்ம வந்துட்டு சிட்டியில் எல்லா பக்கமும் வண்டி இருக்கணும் அந்த வண்டிக்குள்ளே ரெகுலராக டாக்டர்ஸ் இருக்கணும் எங்க ஏத ஸ்டே அனிமல்ஸ் அது என்ன வேணாலும் இருக்கலாம் பன்னியா இருக்கலாம் ஆம இருக்கலாம் எங்க அது அடிபட்டிருக்கோ நம்ம வந்துட்டு அதை இமிடியா காப்பாத்தணும் அப்படின்னா அப்ப நான் வந்துட்டு ரொம்ப ஒரு ஆம்பிஷனா எடுத்து மூவ் பண்ணேன் பண்ண அங்கதான் என்னுடைய அந்த பயணமே ஆரம்பிச்சிச்சு அதுக்கப்புறம் அந்த மிஸ் தமிழ்நாடு டைட்டில் வின் பண்ணும்போது நிறைய கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க ஓகே இல்ல அதுல வந்துட்டு அந்த அனிமல்ஸ்ல இருந்து எப்படி வந்துட்டு சமூக சேவை அந்த மனிதர்களுக்கு உதவணும்னு சொல்லிட்டு வரீங்க பெட் லவர்ஸ் சின்ன வயசுல நமக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையா இருக்கும் பாவமா இருக்கும் அதெல்லாம் அங்கிருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைச்சது பார்த்தீங்களா உங்களுக்கு எப்படி அந்த பெரிய லெவல் சமூக சேவைக்குள்ள எப்படி இறங்குனீங்க காலேஜ் நம்ம முடிக்கிறோம் அப்படின்னா எடுத்தோனே ஆன் கேம்பஸ் மேடம் குரோவேஷியா போறேன் நாங்களா டெக்னாலஜி மக்கள் அப்துல் கலாம் ஐயாவுடைய போலவர்னு சொல்லுவேன் ஏன்னா அவர் வந்து டெக்னாலஜிங்க ஹீஸ் அ சயின்டிஸ்ட் எல்லாரும் அவங்க வந்துட்டு சமூக சேவை ஆளாவும் பார்ப்பாங்க

முன்னேற்றம் அடியும் அப்படின்றது தான் அவருடைய கொள்கை அதெல்லாம் ரொம்ப இருந்தது மரம் நடுறது என்விரான்மெண்டல் இம்பார்ட்டன்ஸ் அது சின்ன வயசுல இருந்தே எனக்கு அந்த என்விரான்மெண்ட் எல்லாம் கிளீனா வச்சுக்கணும் இந்த ஏரியெல்லாம் எல்லாம் தூர் விடுறது அதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டு இருந்ததெல்லாம் ரொம்ப அக்குமுலேட் ஆக ஆரம்பிச்சிச்சு ஆசை இருக்கும் பிளாட்ஃபார்ம் இருக்காது கையில பணம் இருக்கணும் நமக்குன்னு ஒரு டீம் இருக்கணும் ஒரு ஒரு பொண்ணு என்ன பண்ண முடியும்ட்டு அப்போ அப்துல் கலாம் ஐயாவுடைய ஃபாலோவர்ஸா அப்படியே வர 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 கொஞ்சம் கொஞ்சமா கையில நம்ம ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறோம் நமக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் வருது அந்த பேக்ரவுண்ட் வர்ற அப்படியே பணத்தை என்னன்னா என்னுடைய இந்த மாதிரியான ஒரு ஆசைகள் அத கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சேன் எங்கெங்கெல்லாம் மரம் கன்று நட முடியுமோ ஒரு மாங்காய் சாப்பிட்டா கூட அதனுடைய சீரை போய் புதைச்சு வைக்கணும் ரொம்ப ரொம்ப காஷியஸா எங்கெங்கெல்லாம் நம்மளால முடியுமோ பண்ணிட்டு இருப்போம் அப்புறம் ஒரு நர்சரியே உருவாக்கணும் அந்த நாட்டு மர விதையே தெரிஞ்ச நர்சர் எல்லாம் பேசி இந்த எப்படி எப்படியோ இறங்கணும் குழந்தைகளுக்கு ஏதாவது பிளாட்ஃபார்ம் பெருசா பட்டுச்சு ஆனா என்னென்ன நடக்குதுன்னு மட்டும் பாத்துக்கிட்டே இருந்தேன் வளர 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 ஏர்னிங் அதிகமாக ஆக டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில என்னுடைய வளர்ச்சி ரொம்ப ரொம்ப வந்துட்டு ஷார்ட் டைம்ல பெரிய வளர்ச்சி மேடம் இயர்ஸ்ல நான் பிசினஸ் ஆயு அந்த அளவுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஷனல் ஏன்னா அதுக்கப்புறம் பேர்லி அவங்க என்ன வந்துட்டு மாஸ்டர்ஸ்க்கும் படிக்க வைக்கிறாங்க இப்பதான் வந்துட்டு ஒன்னு சொல்லியே ஆகணும் இவங்களுக்கு வந்துட்டு சமீபத்துல வந்துட்டு சர்வதேச அளவுல சிறந்த பெண் பொறியாளர் அப்படின்ற விருது கொடுத்துருக்காங்க வேர்ல்ட்லேயே இருக்க பெண் பொறியாளர்கள்ல இவங்க ஒன் ஆஃப் த பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவார்ட் கொடுத்துருக்காங்க தேங்க்ஸ் மேடம் ஓகே சோ அப்படி நம்ம இருக்கும்போது இன்கம் வர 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 அப்போ கான்ஃபிடென்ஸ் அதிகமாகும் மேடம் அப்ப நமக்குன்னு ஒரு கூட்டம் நம்மளுடைய கொள்கையை ஃபாலோ பண்றதுக்கு அப்படின்னுட்டு வரும்போதுதான் அப்துல் கலாம் சாருடைய கொள்கையை கம்ப்ளீட்டா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன் ஓகே அவரு தவறுறாரு என்னோட பிற பிறந்த நாள் அன்னைக்கே தவறுறாரு ஜூலை இருபத்தேழு ஜூலை இருபத்தேழு அப்ப நான் யோசிச்சேன் அதுக்கு வந்துட்டு ஒரு அர்த்தம் இருக்கு அவரை நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன் என்னுடைய பிறந்த நாள்ன்றது அப்ப என்னுடைய பிறப்புக்கு காரணம் என்னன்னா அவருடைய கொள்கைகளை ஃபாலோ பண்றதுக்கான ஒரு உந்துதலா இருக்கலாம் நம்ம நினைக்கிறது தானே மேடம் நம்மளுடைய லைஃப்பில் மோட்டிவேஷனல் கிரிப்பு இதை தான் நான் கிரிப்பாக எடுத்துக்கிட்டேன் அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் ரெஸ்ட் ஒன்று பண்ணுறோம் யுனைடட் சமரிட்டன்ஸ் இந்தியா அப்படின்ட்டு எங்கள் பயலாலேயே நாங்கள் சொன்னது அதுதான் குழந்தைகளுடைய கல்வி சில்ட்ரன் கேன்சர் பேஷன்ஸை மேம்படுத்துவோம் மரங்கள் என்விரான்மெண்டல் இது அனிமல் வெல்ஃபேர்னு போட்டிருப்போம் ஆஹ் அதுல வந்துட்டு இந்த என்விரான்மெண்ட்டே வந்துரும் அதாவது மொத்த சுற்றுச்சூழல் இதுவுமே அந்த இதுல கொண்டு வந்துருக்கு அனிமல் வெல்ஃபேர்னு போட்டிருக்கோம் அப்படின்னா நிறைய பட்டாம்பூச்சிகள் குருவிகள் எல்லாம் வந்துட்டு எக்ஸிஸ்டா இல்லாம போயிட்டு இருக்கு அப்போ நம்ம இந்த மாதிரி நிறைய மரங்கள் குறுநில காடுகள் அஹ் அர்பன் ஃபாரஸ்ட்ரி அப்படின்னுட்டு மக்கள் அதிகமா வாழும் இடத்தில் குறுநில காடுகள்னு சொல்லுவாங்க ஓகே அங்க மியோவாக்கி ஸ்டைல்ல ஒரு காடு மாதிரி உருவாக்கிட்டா ஓகே அங்க நிறைய நீங்க பட்டர்ஃபிளைஸ கொண்டு வர முடியும் ஒரு கட்டத்துல எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போனோம்னா குஜராத்ல இருந்து குருவியும் பட்டாம்பூஜியிலையும் இம்போர்ட் பண்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு மேடம் ஒன்றரை வருஷமா அது கொஞ்சம் ஹெவி ப்ராசஸ் மேடம் அது ஜெயில் தான் அம்மா இருக்கும்போது ஒரு தடவை அதை இம்போர்ட் பண்ணாங்க அதெல்லாம் நான் பார்த்து வச்சிருந்தேன் ஆனா அதை இம்போர்ட் பண்ணி திரும்ப அத கூண்டுல தான் போட்டாங்க மேடம் அது அந்த மாதிரி இல்ல அதுகளுக்குன்னு ஒரு கிரீன் சோன் நம்ம கொடுக்கணும் இல்ல தே கான் பி கேஜ்டு

ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது எதுவோ சின்ன லெவல்ல தான் ஆரம்பிச்ச மாதிரி பட் என் கூட என் இயக்கத்தில் சேர்ந்தவங்க எல்லாருமே போர்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே அப்துல் ஃபாலோவர்ஸ் எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ராங் ஹெட்டட் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னோட பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்னே முக்கால் லட்சம் உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்னே முக்கால் லட்சம் உறுப்பினர்கள் என்னுடைய ஃபவுண்டேஷன்ல இருந்து யுனைடெட் அமெரிட்டன் யுனைடெட் அமெரிட்டன்ஸ் தமிழ்நாட்டுல மட்டும் சொல்லலாம் ஓகே இத மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இருக்கு ஆறு கண்ட்ரீஸ்ல நான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன் சூப்பர் இது எல்லாத்தோட எது ரொம்ப ஆச்சரியப்பட வச்சதுன்னா அவங்களோட இதுல நிறைய பேர் உதவி செய்வாங்க ஆனா அதுக்கு நன்கொடை வாங்குவாங்க ஆனா உங்களுடைய பயணத்துல இது வரைக்கும் நீங்க யார்கிட்டயும் நன்கொடையே வாங்கினதில்ல அது எப்படி சாத்தியமாச்சு மேடம் அது ஃபர்ஸ்ட் நாங்க இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் ஓபன் பண்ணும்போது நிறைய பேருங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க நீங்க இதை வச்சுட்டு நீங்க வந்து டொனேஷன் கேட்கலாம் டுவெல்ஏ வாங்குங்க ஏடிஜி வாங்குங்க இன்கம் டேக்ஸ் எக்ஸாம் ரெசிப்ட் எல்லாம் சொன்னாங்க நாங்க அதை வந்துட்டு மற்ற மாதிரி ஃபாலோ பண்ணலான்னு நினைச்சோம் ஆனா இதை சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் உண்மை அதுதான் நிறைய பேர் மிஸ்யூசிங்கா இந்த மாதிரி ட்ரஸ்டை ரன் பண்றேன் சொசைட்டியை ரன் பண்றேன்னு கண் கூடா பார்த்தேன் மேடம் பணம் பில்ஸ் ரெடி பண்றாங்க அவங்களுடைய அந்த ஃபவுண்டேஷனை ட்ரஸ்ட்டை வேற மாதிரியான மணி லாண்ட்ரிங்க்கு யூஸ் பண்றாங்க இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி சீன் ஆயிடுச்சு மனசு விட்டுருச்சு யாரை நம்பியும் நம்ம மேடம் நம்ம படிச்சிருக்கோம் நம்ம சம்பாதிக்கிறோம் நம்மளோட ரைட் டீம் இருக்காங்க ஒவ்வொரு போர்டு டைரக்டர்ஸும் ஒவ்வொரு ஆர்கனைசேஷன் ரன் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களே தனியா இன்னொரு என்ஜிஓவும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தர் டாக்டர் இன்னொருத்தர் என்ஜினியர் இன்னொருத்தர் கார்பரேட் லாயர் எல்லாருமே அந்த ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருக்காங்க நம்ம ஏன் இன்னொருத்தர்கிட்ட போகணும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்துட்டு நம்மள மீறி குடுக்க போறது இல்லை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணல என்னுடைய சம்பாத்தியம் எல்லாம் அங்கதான் போகுதுங்க நான் ஹஸ்பண்ட் குழந்தைங்க அந்த மாதிரி எல்லாம் இல்ல என் சம்பாத்தியம் எல்லாம் அங்கதான் போகுது அப்படின்னும் போது அத நான் அப்படிதான் நான் அது ஈஸியா நான் அது சொல்லுவதுக்காக நீங்க உழைச்சு சம்பாதிக்கிறீங்க அப்படிதான் எடுத்துக்கணும் இது வந்துட்டு உங்களுடைய நீங்க காலேஜ் முடிக்கிறீங்க அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செவன்ல நினைக்கிறேன் அப்புறம் டூ தௌசண்ட் டென்ல கண்ணழகி கூந்தலழகி பட்டம் இந்த மாதிரி அழகி போட்டி இதுல எல்லாம் ஜெயிச்சுட்டு இந்த பட்டம் எல்லாம் வாங்கிட்டா அடுத்தது எல்லாருடைய என்ட்ரியுமே சினிமா துறைக்குள்ளதான் இருக்கும் நீங்க எப்படி அதை மிஸ் பண்ணீங்க சினிமா துறைக்குள்ள நீங்க சொல்லிடுறேன் அந்த டைட்டில்க்கு நான் வந்துட்டு அப்ளை பண்ணதே ஒரு ஆக்சிடென்ட் ஒரு வாய்ப்புன்னு வைங்களேன் இப்போ நான் கிராமத்துல பிறந்த ஒரு பெண் மேடம் திடீர்னு எடுத்த உடனேயே என்ன ஒரு கம்பெனி ஈரோப் அனுப்புறாங்க குரோவேஷான்ற நாடு அனுப்புறாங்க என் ஃபர்ஸ்ட் டிராவலே ஃப்ளைட் டிராவலே இன்டர்நேஷனல் ட்ரிப்பு ஓகே திடீர்னு அங்க போயிட்டு மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போடுறோம் அப்போ ஒரு பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னா அது ஒரு எக்ஸைட்மெண்ட் நம்ம அந்த காலேஜ்ல எப்படி இருக்கும் அந்த பஃப் வச்ச சுடிதார போட்டுக்கிட்டு அந்த காலத்துல எல்லாம் அப்படிதானங்க மேடம் எல்லாம் அஹ் பெண்கள் நாங்க போது எடுத்த உடனே எக்ஸ்போஷர் வாஸ் வெரி பிக் அப்போ நம்ம மாடர்ன் டிரஸ் போட்டுப்போம் கோட் அங்க உள்ள வந்துட்டு காக்டெயில் வேற எல்லாம் போடும்போது நமக்கு அது ஒரு எக்ஸைட்மென்ட்டா இருக்கும் போது நமக்கு ஒரு ஓ நம்ம அழகா இருக்குமே எல்லா பெண்ணுக்கும் அது வரும் தெரியுங்களா நம்மள அலங்கரிச்சு பார்க்கணும்ன்ற ஒரு ஆசை அந்த மாதிரி என்னை ரொம்ப அலங்கரிக்க ஆரம்பிக்கணும்ன்ற அந்த ஒரு ட்ரிகரே எனக்கு யூரோப்ல வந்தது அப்போ டூ தௌசண்ட் அண்ட் செவன் நான் வெக்கேஷனுக்கு இந்தியா வரேன் அப்போ இந்தியா வரும்போதே நமக்குலாம் வந்து கிராமத்துல இருந்து திடீர்னு பெருசா எக்ஸ்போசர் ஆனவங்களாம் ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி தான் ஒரு மைண்ட் செட்ல வருவாங்க உண்மையா மேடம் ஏதோ ரொம்ப ஏதோ கத்துக்கிட்டாங்க எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் வருவாங்க ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியுமே அதை ஒரு டிரான்சிஷன் ஃபேஸ் எல்லாம் நம்ம அப்படி தானே இருப்போம் அப்போ நான் வரும்போது தான் ஆக்சிடென்ட் எல்லாம் ஒரு நபரை பார்க்கறேன் வண்டி டிரைவிங்ல ஏதோ மாற்றம் ஸ்பீட்ல அவங்களும் நின்னுட்டு இருக்காங்க டிராபிக் போலீஸ் தான் நானும் நின்னுட்டு இருக்கேன் அம்மா நீங்க பாக்குறதுக்கு நல்லா இருக்கீங்க அம்மா பாடி பர்சனாலிட்டி ஸ்ட்ரக்சர் எல்லாம் நல்லா இருக்கு இந்த மாதிரி ஒரு ஆடிஷன் போயிட்டு இருக்கு இப்ப ட்ரை பண்ணி பாருங்கன்னா பண்ணுங்க நீங்க யாருன்னு கேட்டா நான் அந்த ஒரு ஒன் ஆஃப் த ஈவென்ட் மேனேஜர் ஒன் ஆஃப் த பார்ட்னர்ஸ் ஆஃப் த ஈவென்ட் ஓகே அந்த ஜீவன் இப்ப வரைக்கும் யாருன்னு தெரியாது காடு மிஸ் ஆயிருச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியல ஓகே இத நான் பல கணலா சொல்லிட்டு அட்லீஸ்ட் அந்த கானொலி பாத்துட்டாவது அந்த ஜீவன் வந்துட்டமா நான் தான்ம்மா இந்த ஆளுன்னு சொல்லுவாருன்னு நான் பாக்குறேன் இல்ல அதுக்கப்புறம் அந்த கார வாங்கிட்டு சும்மா கேஷுவலா சும்மா ஏதாவது சொல்றாங்க ஒரு ஆடிஷனுக்கு போலான்னு போனாலு தான் மேடம் நானு அப்போ நான் போகும்போது நான் மிஸ்டமனர் ஆயே ஆகணும் நான் ஜெயிச்ச ஆகணும் நான் சினிமா இண்டஸ்ட்ரி போய் ஆகணும் அந்த மாதிரி எந்த ஆசையும் மைண்ட்ல இருந்ததே இல்ல ஓகே நான் கேஷுவலா போன நாளுதான் எனக்கு ஒரு பெருசா மைண்ட்ல இல்ல தட் வாஸ் மை ஆம்பிஷன் ஆனா ஒவ்வொரு போக போக நமக்குள்ள ஒரு பர்னிங் ஃபயர் வரும் வரும் என்னடா அது அது ஆபீஸ்ல எல்லாத்துக்கும் தெரியுது கன்சர்வேட்டிவ் நீங்க நீங்க வந்து ஐடி மக்கள் மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மீடியா கிடையாதுங்க கொஞ்சம் ஃபீல் ரொம்ப போட்டுலாம் ஆக்வர்டா இருக்கும் இந்த வந்துட்டு என்னடா அது இந்த ஆடிஷனுக்கு போற அங்க ஆடிஷனுக்கு போற சீக்கிரமா போற பாசலாம் இருக்காங்க ஐயோ இவங்க முன்னாடி நம்ம போயிட்டோம்னா போயிட்டா நமக்கு அந்த மாதிரி ஆயிடுவாங்க பேப்பர்ல எல்லாம் வர ஆரம்பிச்சிடுங்க நீங்க வந்து ஒரு ஃபைனலிஸ்ட் அந்த மாதிரி வரீங்க பதினாறு பேர் நீங்க ஃபைனல் பண்றீங்கன்னா பேப்பர்ல போட ஆரம்பிச்சிருவாங்க போட்டோட அப்போ ஒரு லிமிட்டுக்கு மேல நம்ம கொஞ்சம் சீரியஸா இறங்கணும் அப்படின்ட்டு சீரியஸா இறங்க ட்ரை பண்ணேன் பெருசா நான் எதுவுமே பண்ணல நான் எப்படி இருந்தேன்னா அதே மாதிரி இருந்தேன் நான் வின் பண்ணிட்டேன் சூப்பர் கேட் எனக்கு அப்ப என்னன்னே தெரியாது மேடம் ஓவர் த நைட்டு அந்த பாயிண்டட் பூட்ஸா போட்டு இன்டர்நெட்ல பார்த்து பார்த்து நடக்க பழகுறேன் என் கூட பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எல்லாருமே ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாடல்ஸ் ரொம்ப வருஷம் அவங்க எப்படியாவது இந்த மாதிரி டைட்டில் வின் பண்ணணும் சினிமா சான்ஸ் கிடைக்கணும் அந்த மாதிரி யோசிச்சவங்க நான் கேஷுவலாக போனேன் பட் ஐ தாட் ஐ ஐம் கைண்ட் ஆஃப் டேலண்டட் ஏன்னா ஐ நான் ஐ ஹை ஐ அ மெஜாரிட்டி ஸ்கோர் இதை நான் எதுக்கு சொல்றேன்னா இதுதானே நான் போயிருந்தேன்னா மிஸ் தமிழ்நாட்டை டைட்டில் வின் பண்ண உடனே நம்ம படம் அது எதுன்னு போயிருக்கலாம் போகும்போதே எனக்கு தெரியும் என்னுடைய ப்ரொஃபஷன் டெக்னாலஜி டெக்னோ கிரேட் நமக்கு இதுதான் வரும் இதுதான் கடைசி வரைக்கும் எனக்கு சோறு போடும் இதுதான் நிரந்தரம் அழகான விஷயம் அழகுன்னு சொல்றதெல்லாம் நமக்கு வயசாயிட்டா அது எப்படி மேடம் ஹெல்ப் பண்ணும் அதனால அந்த ஒரு தெளிவு இருந்துச்சு அப்பயே இருந்து வாங்கும் போதே அந்த வயசுலயே எனக்கு இருந்தது குட் எப்பொழுதுமே ட்ரை பண்ணல ஆனா அப்பப்ப நிறைய பேர் ஆசை கட்டுவாங்க அப்ப மனசு நம்மளுக்கு ஒரு ஒரு சில்வர் ஸ்கிரீன்ல நம்மள பாக்குறமே ஆசை எல்லாம் வரும் வந்திருக்கு சில எல்லாம் ஸ்கிரிப்ட் எல்லாம் வந்து பேசியிருக்காங்க ப்ரொசீட் பண்ணலாம் எல்லாம் பாப்போம் அப்புறம் நான் யோசிப்பேன் இல்ல நமக்கு அது அப்படி கை கட்டி இன்னொரு தட்ட மேடம் கேமரா முன்னாடி அவங்க நினைக்கிற மாதிரி நம்மளால இருக்க முடியாது நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன் எனக்கு என்ன வரும் வராதுன்றது எனக்கு அப்பவே தெரியும் எனக்கு செல்ஃப் அசஸ்மெண்ட் ஸ்கில் அதிகம் என்னுடைய பாசிட்டிவ்ஸ் தெரியும் என்னுடைய நெகட்டிவ்ஸ் தெரியும் ஸோ என் நெகட்டிவ்ஸை வெளியே காட்டவே மாட்டேன் ஓகே அதனால டெக்னாலஜியை மட்டுமே பாத்துட்டு இருந்தேன் அதனால படம் அது அந்த தாட் எனக்கு எப்பொழுதுமே வந்ததுல அதை நான் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டேன்னு கூட எனக்கு இது வரைக்கும் வருத்தம் எதுவுமே இல்லை ஆனா நான் என்ன நல்லா அலங்கா அலங்காரம் பண்ணி நான் அது எல்லா பொண்ணும் கிரவுண்ட்ல நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்காக தோண ஆரம்பிக்கும் நம்ம ஏதாவது பண்ணணும் அந்த மாதிரி அப்படின்ட்டு அது ஓகே நான் நிறைய பிடிச்ச ட்ரெஸ்ஸஸ் போட்டுப்பேன் மாடர்னா ட்ரை பண்ணுவேன் ஓகே நான் அந்த மாதிரி என்னுடைய அந்த மாதிரி ஒரு ஆஸ்பிரேஷன்ஸ் நான் ஃபுல்ஃபில் பண்ணிப்பேன் பார்த்தீங்கன்னா கல்வி அதெல்லாம் நிறைய டிகிரிஸ் வாங்கியிருக்கீங்க அழகி பட்டம் அதான் நல்ல பரதநாட்டிய கலைஞர் பேச்சாளர் எழுத்தாளர் கவிதை எழுதுறீங்க புக்ஸ் எழுதியிருக்கீங்க நிறைய கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பிளஸ் புக்ஸ் எழுதியிருக்கீங்க சமூக சேவகி அதோட சுற்றுச்சூழல் ஆர்வலர் இந்த மாதிரி பன்முகங்கள் இருக்கு இப்போ உங்களுக்கு இதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முகம் என்ன ஷீபா லுர்தஸ் அப்படின்னு சொன்ன இந்த வார்த்தை போடுங்கப்பா பக்கத்துல அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முகம் என்ன உங்களை அடையாளப்படுத்திக்கணும்னா என்னன்னு சொல்லி அடையாளப்படுத்திப்பீங்க கிளாசிக்கல் டான்ஸரா சொல்லணும்னு எனக்கு ஆசை ஓ சின்ன வயசுல இருந்த அம்மா வந்துட்டு எங்க ஊர்ல ரொம்ப பாப்புலர் பரதநாட்டியம் டான்சர் பரதநாட்டியம்ன்றதோட மோகினி ஆட்டம்னு ஒன்னு இருக்கு அது கேரளால ரொம்ப பாப்புலர் இங்க தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு தெரியறதில்லை ஓகே ஆனா அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடனம் நடனம் ஆடுறவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப அதுவும் எஸ்பெஷலி பெண்கள் அஹ் அந்த கூத்தாடுறவங்க அந்த மாதிரிதான் பேசுவாங்க பரதநாட்டியம் டான்சரி அதாவது கிளாசிக்கல் டான்சரி அப்படிதான் பேசுவாங்க பட் மை மாம் வாஸ் அ வெரி போல்ட் லேடி லேடி இந்த சொசைட்டி எதை பத்தியும் கண்டுக்க மாட்டாங்க சின்ன வயசுல இருந்து அவங்கள பார்த்து பார்த்து அவங்களுடைய ஃபீச்சர்ஸ் ஷீஸ் அ வெரி பியூட்டிஃபுல் லேடிங்க அவங்க கண்ணு மூக்கு அவங்களுடைய விரல் அப்படியே அந்த கிளாசிக்கல் டான்ஸுக்கு அப்படியே செஞ்சா பேசும் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பிரசிவான ஃபேஸ் எனக்கு அதனால தான் கண்ணெல்லாம் பெருசா இருக்கும் எல்லாம் சொல்லுவாங்க அம்மா அது ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்குன்னு வைங்களேன் அப்படி பார்த்து பார்த்து எனக்கு அது வந்துட்டு என்னன்னா பரதநாட்டியம்லயே இருக்கணும்னு ஆசை ஆனா அது சோறு போடல அது கடைசியில ஒரு பாஷன் ஆயிருச்சு ஒரு கட்டத்துக்கு மேல என்னன்னா பரதநாட்டியம் நம்ம சொல்லிக்கலாம் வி நீட் டு கெட் அ ஸ்டேஜ் டூ தௌசண்ட் அண்ட் பிப்டீன் வரைக்கும் அப்ராட்ல ஸ்வீடன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வேர்ல்ட் ட்ரேட் சென்டர்ல நிறைய சங்க இலக்கியம் ரிலேட்டட் ஈவென்ட்ஸ் எல்லாம் நடக்கும் மேடம் அதுல நான் பெர்ஃபார்ம் எல்லாம் பண்ணுவேன் ஒரு லிமிட்க்கு மேல உங்களால அந்த மாதிரி போய் தயத்தக்கான குதிக்கவே முடியாது நீங்க வந்துட்டு டெக்னாலஜில பீப்பிள் ஆர் லுக்கிங் அட் யூ அஸ் எக்ஸிகூட்டிவ் லீடர் நீங்க எக்ஸிகியூட்டிவ் லீடரா நீங்க சுத்திக்கிட்டு இருப்பீங்க உங்களுடைய கமிட்மெண்ட் இருக்கும் எனக்கு மத்த அடிஷனல் கமிட்மெண்ட்ஸும் அப்ராட்ல வந்துருச்சு

இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது வயதை கூட தொடல் ஆனால் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பயணம் பண்ணியிருக்கீங்க கிட்டத்தட்ட எப்படி இது சாத்தியமாச்சு நீங்கள் ட்ராவல்லே இருப்பீங்களா இல்லை எப்படி நாற்பது நாடு போயிருக்கீங்க நம்ம நாடு ரொம்ப பிடிக்குமா இல்லை வேறு ஏதாவது நாடு லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்களா இதுதான்ப்பா சேஃபஸ்ட்டு கண்ட்ரின்னு சொல்லுவீங்களா நிறைய பேர் நாற்பது நாற்பத்தி அஞ்சு நாடு டிராவல் பண்ணிருக்கீங்கன்னா அது பெரிய விஷயம் நினைப்பாங்க மேடம் அப்படி இல்ல நிறைய டிராவல் பண்றவங்களுக்கு எஸ்பெஷலி யூரோப் டிராவல் பண்றவங்களுக்கு இது சாத்தியம்னு தெரியும் ஷெங்கன் வீசான்னு ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க ஓகே ஷெங்கன் வீசா என்ன உங்களை அலோவ் பண்ணுனா அட்லீஸ்ட் ஃபார்ட்டி நைன் மேல உள்ள கண்ட்ரீஸ் நீங்க விசிட் பண்ண முடியும் யூரோப்லயே அவ்வளவு கண்ட்ரீஸ் இருக்கு மேடம் இட்டாலி ஜெர்மனி யூனியோ கண்ட்ரீஸ் எல்லாமே இன்க்ளூடிங் லண்டன் கவர் பண்ணுவாங்க ஐஸ்லாண்டு கவர் பண்ணுவாங்க அதனால பெட்டா ஷெங்கன் वीजा நீங்க கண்ட்ரீஸை விசிட் பண்றதுன்றது பெரிய விஷயம் இல்லை பெரிய விஷயம் இல்ல அதனால இது ரொம்ப எஃபோர்ட் அந்த மாதிரி எடுக்கல ஒவ்வொரு வீக்கெண்ட் ஸ்வீடன்ல இருந்து ஒரு ফ্লাইট எடுத்தா ஒரு மணி நேரம் डिस्टेंसல நீங்க டென்மார்க் போலாம் லித்வேனியா போலாம் பின்லாந்து போலாம் எஸ்டோனியா போலாம் ஆஸ்திரியா போலாம் ஸ்பெயின் போலாம் ஏங்கனாலும் போலாம் அதுவும் வித் இன் யூரோ உங்களுடைய அந்த டிராவல்கான அந்த ஒரு எக்கனமி பேஸ்டு அந்த டிக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும் நீங்கள் எக்ஸிகியூட்டிவ் லீடராக இருக்கீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும் ஓகே அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு பிஸ்னஸ் சிஐஓவாக பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு டெக்னாலஜி டிவிஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ரோல் அப்படின்றதுனால நான் நிறைய கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணுவேன் ஆஃபீஷியலாகவே எனக்கு அந்த வாய்ப்பு அதிகமாக கிடைச்சது ஓகே அதை தவிர்த்து ரிலாக்ஸ் பண்ணனும் அப்படின்னா ஸ்வீடன் ஸ்டாக்கொமை சுற்றி நூறுக்கு மேலே தீவுகள் இருக்குது ஐலைன்ஸ் அவ்வளோ அழகழகாக இருக்கும் என்னுடைய டாக்ஸ் கேட்ஸை எடுத்துகிட்டு போயிடுவேன் வண்டியோடு போயிட்டு வண்டி அப்படியே கப்பலில் விட்டுட்டு உள்ளே பெட்கியா கேபின் இருக்கும் அப்படியே என் டாக்ஸு கேட்ஸு நாங்களாம் ஒரு கேபினில் இருந்துப்போம் ஐலாண்டு வந்து ரீச் ஆனோடனே இறங்கிடுவோம் காரில் போட்டு ஐலாண்டில் போய் ஒரு ரெண்டு நாள் விசிட் பண்ணிட்டு ரிட்டர்ன் வருவோம் நார்மலாகிடுச்சு ஏன்னா என்னுடைய லைஃப் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அதனால் இது பெரிய விஷயமா இல்லை நிறைய பேர் யார் செங்கன் விசா வச்சிருப்பாங்களோ என்ன மாதிரி ட்ரை பண்ணலாம் நிறையா எக்ஸ்போஷர் கிடைக்கும் ஒன்று எல்லா கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணாலும் ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான கண்ட்ரினா ஹங்கேரி ஹங்கேரியில புடா பேஸ்ட் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் மேடம் அங்க யார் போனாலும் அங்கேயே நம்ம ஒரு ரெசிடென்டா ஆகி தங்கிடலாமான்னு நினைப்பாங்க அழ அழகு அப்படின்னா என்னுடைய இதுல அது அதுக்கு அடுத்து கிரீஸ் நிம்மதி வேணும் அப்படின்னா நம்ம ஊர் அதை சொல்லுங்க நீங்க எங்கதான் போனாலும் நிம்மதியா நீங்க நீங்களா ஆர்டிபிஷியலா இல்லாமல் இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க வெள்ளக்காரங்க பக்கத்தில் நிக்கிறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த ஹைட்டு வெயிட் நான் ஓரளவு ஹைட்டா இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த அந்த ஆங்கிலோ இந்தியன் லுக்கு வந்துடும் மேடம் அங்கெல்லாம் நல்லா பல்கா இருப்பாங்க மேடம் லேடிஸு அவங்களுடைய ஹைட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனா இங்க பாத்தீங்கன்னா நீங்க ஆர்டிஃபிஷியலா இருக்கணும் இல்லை ம் நம்ம இடம் எல்லாம் கூடி வாழ்ற அந்த ஒரு கல்ச்சர் இங்க தான் இருக்கு எங்க போனாலும் நான் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்தியா வந்துருவேன் இப்போ ரீசன்ட்லி அம்மா தவறி நான் இந்தியா வரும்போது நான் அப்ராட் போகவே இல்லை இங்கேயே தான் இருக்கேன் இங்கே கிடைக்கிற நிம்மதி இங்கே கிடைக்கிற சேஃப்டி மேடம் ரெண்டு பாம்பிளாஸ்ட் நடக்கும் போது நான் ஆன் த ஸ்பாட்ல இருந்திருக்கேன் ஸ்டாக்ஹோமில் வந்துட்டு ஸ்டாக்ஹோம் ஸ்டேஷன்லேயே பெரஸ்டியா அட்டாக் நடந்தது நான் அப்போ அங்கே அங்கே நடக்கிறேன் பெர்லின்ல நடந்த பாம்பிளாஸ்ட் அந்த சம்பவத்தப்போ நான் ஆன் த ஸ்பாட் அங்கே இருக்கேன் கேங்ஸ்டர் வார் மேடம் ரொமான கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் அடிச்சுப்பாங்க எல்லாம் வந்துட்டு அகதிகள்னு இந்த ஸ்வீடன் நாட்டுக்கு நிறைய நாட்டுக்கு வந்துடுவாங்க உள்ளே வந்துட்டு அங்கே அவங்க கிரைமாக உள்ளே அடிச்சுப்பாங்க கன்ஷூட்டெல்லாம் பார்த்துருக்கேன் மாஃபியாஸ்லாம் நேரில் பார்த்துருக்கேன் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நான் அனுபவமும் இல்லை ரொம்ப சேஃபாக நான் உணர்றேன் இங்கே நம்ம ஆயிருந்தால் சொல்லலாம் நைட் ஒரு பொண்ணு சேஃபா போயிட முடியுமா அப்படி இப்படின்னு தான் அங்க நைட் ரெண்டு மணிக்கு எல்லாம் கூட நான் வெளியே போவேன் உண்மைதான் ஓகேங்களா ஆனா அங்க நம்ம போனாலும் இங்க இருக்க பாருங்களேன் இது நம்ம இடம் அது ஒரு தனி ஃப்ரீடம் மேடம் அது அந்த உணர்வே தனி நம்ம ஊர்ல அதனால அந்த ஒரு விஷயத்த விட்டு கொடுக்கவே முடியாது என்ன மாதிரி நிறைய இடங்கள் டிராவல் பண்ணி நிறைய மக்கள் பார்த்து எஸ்பெஷலி கல்ச்சர்ஸ் ஒவ்வொரு கல்ச்சர்ஸ் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க மேடம் இன்னும் ரொம்ப ட்ரெடிஷ்னான கல்ச்சர்ஸ்லாம் பார்த்துருக்கேன் க்ரீக்குக்குன்னு உள்ள கல்ச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எப்படி சமஸ்கிருதோ அது இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் அந்த மாதிரி ரொம்ப பழமையான சில ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன் ஆனால் நம்ம நம்ம தான் மேடம் ஒருவனுக்கு ஒரு தீன்ற கல்ச்சர் நிறைய ஏஷியன் கண்ட்ரிஸில் பார்க்க முடியும் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் அதெல்லாம் பார்க்க முடியாது அதுலயும் கூட இந்தியா ஜப்பான் அண்ட் சைனா ஒருவனுக்கு ஒருத்தின்ற கல்ச்சர் இன்னும் கல்யாணம் பண்ணாமல் பெற்றுக்கிட்டா சொசைட்டி வித்தியாசமா பார்க்கக்கூடிய அந்த ஒரு ஒன் டு ஒன்ற அந்த கல்ச்சர் நம்ம நாட்டில் இன்னும் கையோங்கி தான் இருக்கு ஆஸ் இஸ் பெஸ்ட் பிளேஸ் இப்போ ஸ்வீடனில் வந்து ரெசிடென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு கவர்மெண்ட் மந்த்லி மந்த்லி பாக்கெட் மணி கொடுக்கும் மேடம் எஜுகேஷன் ஃப்ரீ இப்ப நீங்களே அங்க இருந்த உங்களுக்கு ரெசிடென்ட் கார்டு வந்துருச்சுன்னு வைங்க எஸ்எஸ்என் நம்பர்னு ஒண்ணு இருக்கு வந்துருச்சுன்னு வைங்க உங்களுக்கு ஹார்ட்டே டிரான்ஸ்பிளான் பண்ணாலும் உங்களை பாத்துக்கும் உங்களை படிக்க வைக்கும் உங்களுக்கு செலவு என்னன்னு இருக்கும் நினைக்கிறீங்க உங்க வாழ்க்கையை பாத்துறதுக்கு மட்டும்தான் செலவு கவர்மெண்ட் அப்படி உங்களை வந்துட்டு தாங்கும் நம்ம நம்ம பெத்த குழந்தைகள் கூட நம்மள தப்பா நினைக்கலாம் இன்னொரு உயிரை நீங்க வந்துட்டு நம்பி உங்க கைக்கு வந்திருக்காங்க அவங்களை நீங்க எவ்வளவு பாத்துக்கணும் அது ரொம்ப ரொம்ப ஒரு கண்ணாடி மாதிரி மேடம் அது நம்ம குழந்தைய நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் ஆனா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பல பாதிப்புல வருவாங்க அம்மா அப்போ என்னால உடம்பு சரியில்லாம போனவங்கதான் அப்போ படுத்தவங்கதான் கடைசி வரைக்கும் அப்படியே ஆயிடுச்சு அஹ் என்னாலதான் பேத்தின்னு சொல்றீங்களாம்மா எனக்கு பேத்தி பிறந்திருக்கா அப்படின்ற நம்ம ரத்தமா அப்படின்னு கேட்டாங்க நீங்க என்னதான் ஊர்ல வந்து ஊருக்கு பெண்ணையும் பேசலாம் அஹ் ரொம்ப ப்ராட் மைண்டடா இருக்கிறதுக்கு நீங்க பேசலாம் ஆனா நீங்க உங்க குடும்பம்னு வரும்போது உங்க குடும்பத்துக்கு நீங்க குழந்தைதான் நீங்க ஊருக்கு சொல்ற உபதேசத்தை நீங்க உங்க குடும்பத்துக்கு உங்க வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு நீங்க சொல்ல முடியாது